தங்கைகளே, என்னுடைய சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், ஊடக நண்பர்கள், என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கின்றேன். முக்கியமான கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா உட்கார் உட்கார் அமைதியா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கூட்டம், முக்கியமான இந்த கூட்டம், இந்த கூட்டத்தின் முக்கியத்துவம் இன்னும் இரண்டு மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஆண்டுகளில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. இந்த இரண்டு தேர்தல்களிலும் நாம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். நம்முடைய மருத்துவர் ஆஜி அவர்கள் சொன்னது போன்று இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமானது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் அடுத்து சட்டமன்ற தேர்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடைபெறும், நடைபெற வேண்டும். அதற்கு முன்னோட்டம் தான் நாடாளுமன்றம். தமிழ்நாடு முழுவதும் சென்று வருகின்றேன். அனைத்து மாவட்டங்களில் உள்ள பொதுமக்கள் உடைய மனநிலை மாறிக்கொண்டிருக்கிறது. ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஆட்சி செய்கின்ற திராவிட கட்சிகள் விடுதலை கிடைத்து எழுபத்தி ஆறு ஆண்டு காலம் ஆகியும் இன்னும் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கவில்லை. சற்று முன்தான் ஊடக நண்பர்களை சந்தித்தேன். அந்த சந்திப்பில் சொன்னேன், திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி ஒன்று இருக்கிறது. இந்த தொகுதி தமிழ்நாட்டில் இருக்கிறதா என்று ஒரு சந்தேகம். காரணம், அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. முழுமையாக விவசாயத்தை நம்பியிருக்கின்ற மக்கள், எந்த தொழிற்சாலையும் கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு சக்கரை ஆலைகள், அவ்வளவுதான். இதுவா இவர்கள் கொடுத்த முன்னேற்றம் நமக்கு? இந்த தமிழ்நாட்டிலே ஆள்வதற்கு அனைத்து தகுதிகளும் உள்ள ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். இது ஏதோ உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக நான் சொல்லவில்லை, உண்மையை தான் நான் சொல்கின்றேன். நம்மிடம் இருக்கின்ற திட்டங்கள், தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு திட்டங்கள் எந்த கட்சியிலும் கிடையாது. இது நான் சவாலாக எத்தனையோ சவால் விட்டுட்டேன்.
நம்மிடம் இருக்கின்ற தொலைநோக்கு சிந்தனைகள், நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி நாலு ஆண்டு காலமாக நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு இருக்கின்ற அந்த சிந்தனைகள் இந்தியாவிலே எந்த தலைவருக்கும் கிடையாது. அது சமூக நீதி இருந்தாலும் சரி, விவசாயம் இருந்தாலும் சரி, கல்வி இருந்தாலும், சுகாதாரம் இருந்தாலும், வேலை வாய்ப்பு இருந்தாலும், பொருளாதாரம் இருந்தாலும், சுற்றுச்சூழல் இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் மேல் இன்று மது ஒழிப்பு என்று சொன்னாலே மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி. இவ்வளோ தகுதிகள், இவ்வளோ திறமைகள் இருந்தும் இன்னும் நாம் ஆட்சிக்கு வர முடியவில்லை. எவ்வளவு பெரிய வருத்தம் தெரியுமா எனக்கெல்லாம்? திமுகவை தொடங்கி பதினெட்டு ஆண்டுகளில் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கினார்கள், அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தார்கள். அண்ணா திமுகவை தொடங்கி ஐந்து ஆண்டுகளில் ஆட்சிக்கு வந்தார்கள். எழுபத்தி ரெண்டில் தொடங்கி எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வருகிறார்கள். ஆனால் நம் கட்சியை தொடங்கி இன்று முப்பத்தி நாலு ஆண்டுகள், முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகியும் எத்தனை திறமைகள் தகுதிகள் வைத்தும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்துணை கட்சிகளில் அதிக இளைஞர்கள் வைத்தும் தொலைநோக்கு சிந்தனைகள் பார்வைகள் வைத்தும் அதிக போராட்டங்கள் நடத்திய கட்சி என்று பெயர் எடுத்தும் இன்னும் நம் ஆட்சிக்கு வர முடியவில்லை. மிகப்பெரிய வருத்தம் எனக்கு இருக்கிறது, உங்களுக்கும் அந்த வருத்தம் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் மாற இருக்கிறது, இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. நான் சொல்லியிருக்கின்றேன், தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றி வருகின்றேன். செல்கின்ற இடமெல்லாம் மக்களுடைய மனநிலை மாறிக்கொண்டிருக்கிறது, குறிப்பாக பெண்களுடைய மனநிலை மாறிக்கொண்டிருக்கிறது. நான் சொல்வது வட மாவட்டத்தில் மட்டும் கிடையாது, தென் மாவட்டம் மதுரைக்கு சென்றாலும் இதே நிலைத்தான் இருக்கிறது. தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மேற்கு பகுதி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் சென்றால் அங்கே மக்கள் மனதிலே போதும்பா, ரெண்டு பேரும் ஆண்டது போதும்பா, இனி நமக்கு ஒரு மாற்றம் வேண்டும், அடுத்தது அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு தரலாம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு தரலாம் என்று அவர்கள் மனதிலே இருக்கின்ற கருத்து. அந்த மாற்றம் வேண்டும். அந்த மாற்றத்தை கொண்டு வருவது இங்கே இருக்கின்ற என் தம்பிகள், என் தங்கைகள், உங்களுடைய கடமை. ஏதோ வந்தமா நம்ம கைத்தட்டுமா கூட்டமா போட்டோ எடுத்து போனோமா கிடையாது. வருகின்ற இருபத்தி ஆறு நம்முடைய ஆண்டு, நம்முடைய ஆட்சி, அது நாம் ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. இவ்வளவு காலமாக எல்லாருக்கும் கொடி பிடிச்சு கோஷமிட்டு இருந்தோம். மருத்துவர் ஐயா நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் நம்முடைய காடுவெட்டியாருடைய அவருடைய கனவு, அவர் செய்த தியாகம் சாதாரண தியாகம் கிடையாது. இதற்காகத்தான் அவர் உயிரையே தியாகம் செய்திருக்கிறார். நாம் ஆள வேண்டும். அந்த காலம் வந்துவிட்டது. இன்னும் இரண்டு ஆண்டு காலம் தான். நாடாளுமன்ற தேர்தல் இரண்டு மாதம். கடந்த தேர்தலில் நாம் போட்டியிட்டோம். இவரை விட ஒரு சிறந்த வேட்பாளர் நமக்கு கிடைச்சிருப்பாங்களா? மருத்துவர் ஆர்ஜியை விட. ஆனால் அவர் வெற்றி பெற முடியவில்லை. வெற்றி பெற்றது யாரு? கொலை குற்றம் செய்தவர், மோசமான நபர். இந்த நாடாள் இந்த சட்டமன்றம் விருதாச்சல சட்டமன்றம் இருநூத்தி அறுபது சொற்ப வாக்குகள், இருநூத்தி அறுபது வாக்குகள். எவ்வளவு மன வலி எனக்கெல்லாம் அது செய்தியெல்லாம் கேட்டப்போ, இந்த தொகுதியும் சரி, நெய்வேலி தொகுதியும் சரி, சொற்ப வாக்குகள். ஏன்னா இன்று ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முதல் குரல் கொடுப்பவர் மருத்துவர் ஐயா அவர்கள். மற்ற கட்சிகளுக்கு என்னன்னு தெரியாது, ஏதோ சும்மா பேசிட்டு வராங்க, ஏதோ சொல்லிட்டு வராங்க. அந்த ஆதங்கம் தான் எனக்கு இருக்கு. அதனால இனி வரும் காலம் நம்முடைய காலம். அதை மனசுல நல்லா ஏத்திக்க, ஆழமா எழுதணும். உங்க மனசுல உங்களுக்கு நம்பிக்கை வரணும். எனக்கு நூறு விழுக்காடு நம்பிக்கை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு பிரச்சாரம் பண்ணோம். என்ன பிரச்சாரம் பண்ணோம்? ம் சொல்லலாம் பார், மாற்றம் முன்னேற்றம். அது யாரும் இன்னைக்கு வரைக்கும் மறக்கல அந்த பிரச்சாரத்தை. அந்த தேர்தலில் பிரச்சாரம் வெற்றி பெற்றது, ஆனால் நாம் வெற்றி பெற முடியவில்லை. அதுக்கு பல காரணங்கள். அதில் ஒரு முக்கிய காரணம், அப்பொழுது ஜெயலலிதா அம்மையார் இருந்தார், கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். இன்று இருவரும் இல்லை. திமுக ஆட்சிக்கு மக்கள் மீண்டும் அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வர மாட்டார்கள். இது கடந்த கால வரலாறு நம்ம பார்த்துட்டோம். அதிமுக நான்காக பிரிந்திருக்கிறது. இதை விட ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்குமா? உங்ககிட்ட என்னுடைய எதிர்பார்ப்பு, கடுமையா வேலை செய்யுங்க, கிராமத்துக்கு போங்க, நமக்குள்ள எந்த ஈகோ வேண்டாம். குறிப்பா மேடையில் இருக்கின்றவர்கள் மத்தியில எந்த ஈகோ உங்களுக்கு இருக்கக்கூடாது. நம்முடைய ஒரே நோக்கம் ஐயாவுடைய கனவு, காடுவெட்டியாருடைய கனவு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் ஆட்சிக்கு வர வேண்டும். அதை நெருங்கிவிட்டோம், நெருங்கிவிட்டோம்.
இன்று கடலூர் மாவட்டத்தில் கடலூர் மாவட்டத்தில் இன்னைக்கு என்எல்சி பிரச்சனை. இந்த என்எல்சி பிரச்சனை பற்றி ஏதோ மற்ற கட்சிகள் இப்போதுதான் வந்திருக்கிறாங்க. ஆனா நம்ம கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பிருந்து போராடி வருகின்றோம். மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் எத்தனையோ போராட்டங்கள். கே பூத்தா அருள்மொழி அவர்கள் வரல இங்க, அவர் தலைமையில் எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள். அப்போத்துல இருந்து நம்ம போராடிட்டு வரோம். எதுக்கு? அன்னைக்கு நம்ம போராடியது மண்ணை கொடுத்து அவர்களுக்கு, மண்ணை கொடுத்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அன்னைக்கு நம்ம கோரிக்கை இழப்பீடு அதிகம் கொடுக்க வேண்டும். ஆனால் இன்றைய நம்முடைய கோரிக்கை என்எல்சியுடைய பயன்பாடு பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. இனி என்எல்சி நமக்கு தேவையில்லை. அதுக்கு முக்கிய காரணம் என்னவென்றால் நம்முடைய விளை நிலங்களை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங், இன்னும் கொஞ்ச நாள்ல கொஞ்சம் ஆண்டுகளில் நமக்கு உணவு பற்றாக்குறை கிடையாது, பஞ்சம் வர இருக்கிறது. இன்னைக்கு நான் சொல்றேன், இது சும்மா நான் சொல்ல மாட்டேன். மற்றவங்க மேடையில போய் இந்த வசனம் அந்த வசனம் எல்லாம் பேசுவாங்க, அந்த போன்ற தலைவர் நான் கிடையாது. நான் பேசினா புள்ளி விவரம், ஆய்வுகள், ஆராய்ச்சிகள் செய்து நான் பேசுவேன். இது நான் மட்டும் சொல்லல, ஐநா சபை சொல்கிறது. ஐநா சபை ஒவ்வொரு மாநாடும் நான் கலந்திருக்கின்றேன். சமீபத்தில் நடந்த காப் டுவெண்ட்டி எயிட் மாநாடு நான் கலந்திருக்கின்றேன். அவர்கள் எச்சரிக்கை கொடுக்கின்றார்கள் நமக்கு, நம்முடைய விளை நிலங்களை நாம் பாதுகாக்க வேண்டும், நீர் நிலங்களை பாதுகாக்க வேண்டும், வரும் காலம் மிக மிக ஒரு சோதனையான காலம் இருக்கும் என்ற எச்சரிக்கையை கொடுக்கின்றார்கள். இதை கத்தி கத்தி நாம மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம். மற்ற கட்சி யாராவது ஒருத்தர் பேசுறாங்களா? அதை பத்தி ஏதாவது தெரியுமா? சென்னையில வெள்ளம் வரும்னு நான் அன்னைக்கு சொன்ன வெள்ளம் வந்துருச்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்துருச்சு. பதினஞ்சு வந்த பிறகு நான் அடுத்து சொன்ன அடுத்த பத்து வருஷத்துல மிகப்பெரிய வெள்ளம், இதோட பெரிய வெள்ளம் வரும்னு சொன்னேன், எட்டு வருஷத்துல வந்துடுச்சு. இன்னைக்கும் நான் சொல்றேன், சென்னையில அடுத்த வெள்ளம் ஐந்து ஆண்டு காலத்துல வரப்போகுதுன்னு நான் சொல்றேன். இதை விட ஒரு பெரிய பாதிப்பு வரும், வெள்ளம் வரும், ஆனா சென்னையில பாதிப்பு வராது. ஏன்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி வரப்போகுது. நம்ம ஆட்சி வந்தோம்னா திட்டங்கள் கொண்டு வந்து பாதிப்பு வராம பார்த்துருப்போம். ஏன்னா நம்ம என்ன எல்லாம் long term plan, long term vision, தொலைநோக்கு சிந்தனைகள், தொலைநோக்கு திட்டங்கள் நம்ம கிட்ட தான் இருக்கு. மற்ற கட்சிகள்லாம் ஆண்ட கட்சி ஆளுங்கட்சி எல்லாம் அடுத்த தேர்தலை பத்தி சிந்திப்பாங்க. ஆனா நம்ம அடுத்த தலைமுறை பத்தி சிந்திப்போம் நம்ம எல்லாம். ஆனா நமக்கு அவங்களுக்கு வித்தியாசம்.
அதைத்தான் நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். எத்தனையோ திட்டங்கள் நமக்கு என்எல்சி நம்ம போய் போராடின பிறகுதான் இன்னைக்கு எப்போ அறுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு தான் பட்டா கொடுக்குறான். ஐயோ, ஏன் உனக்கு இவ்வளவு காலமா தெரியல உனக்கு? அறுபத்தி ஆறு ஆண்டு காலத்துக்கு பிறகு இன்னைக்கு நம்ம போராடிய பிறகு, அதுவும் நம்ம செஞ்சது போராட்டம் கிடையாது, சும்மா லேசா அங்க போயிட்டு வந்தோம், அவ்வளவுதான். எது சும்மா அங்க லேசா அங்க போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். நம்ம போராட்டம்னு உண்மையான போராட்டம் செஞ்சோம்னா தாங்காது. ஏன்னா அந்த சின்ன சின்ன ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம், ஆர்ப்பாட்டத்துல பார்த்தோம் வஜ்ரா வஜ்ராவே பின்னாடி ஓடி போச்சு. ஏன்னா எதுக்கு இதெல்லாம் செய்கிறோம்? இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும், வருங்கால தலைமுறைகளை நம்ம காப்பாற்றணும். அந்த சிந்தனை நமக்கு மட்டும்தான் இருக்கு. மற்ற இந்த திராவிட கட்சிகளுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கூட சிந்தனை கிடையாது. வருங்காலத்தை பற்றி அவனுக்கு எந்த சிந்தனையும் கிடையாது. நமக்கு தான், எனக்கு தான் அடிச்சுக்குது, என்னடா இப்படி பண்றாங்களே, இவ்வளவு மோசம் பண்றாங்களே, அழிக்கிறாங்களே, ஒழிக்கிறாங்களே. அந்த ஆதங்கம் தான் எனக்கு இல்லை, தாங்க முடியல. ஐயாவுக்கு அதுக்கு மேல எல்லாத்தையும் பார்த்துட்டாரு ஐயா. இன்னைக்கு இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடுகளை போராடி பெற்றவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படி ஒரு நபர் இந்தியாவில யாரும் கிடையாது. உண்மையான சமூக நீதி நம்ம தான். இதை விட ஒரு தகுதி எந்த கட்சிக்கு எந்த தலைவருக்கு இருக்கு இந்தியாவில் இருக்கு? ஆனா இன்னைக்கு மக்கள் ஏத்துக்கிறாங்களா? நம்மள என்ன சொல்றாங்க? என்ன பாமக அது என்ன ஜாதி, ஜாதி அரசியல் பண்றது அவன் தான். ஆனா நம்மள பழி சொல்லிட்டு இருக்கிறான். நம்ம சமூக நீதி அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா ஜாதி மதம் இனம் மொழி பாகுபாடு என்று எல்லா சமுதாயங்களுக்கும் தான் பொறுப்பு, எல்லா சமுதாயங்களுக்கும் தான் வாங்க, எல்லாத்துக்கும் தான் உழைச்சிட்டு இருக்கிறோம். இது இப்போ பொதுமக்களுக்கு புரியுது இப்போ. அதனால நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். மக்களிடம் இப்ப கேளுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் சொன்ன பிரச்சாரம், மாற்றம் முன்னேற்றம் பிரச்சாரம் சொன்னேன்ல, பிரச்சாரம் வெற்றி பெற்றது, நம்ம வெற்றி பெற முடியல. அதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னு தெரியுமா? தேர்தல் முடிந்தவுடன் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முடிந்தவுடன் நான் ஒரு ஆய்வு நடத்தினேன், சர்வே பண்ணேன். அந்த சர்வேல ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு போடல அப்படின்னு கேட்ட சர்வே நடத்தணும். அப்போ அந்த சர்வேல பலர் சொன்னாங்க, ஒரு நூறு பேர்ல தொண்ணூறு பேர் என்ன சொன்னாங்கன்னா, என்னைய வந்து என்கிட்ட வந்து யாரும் ஓட்டு கேட்கல, என்கிட்ட நேர்ல வந்து ஓட்டு கேட்கல. அன்புமணி எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு நல்ல இளைஞர், படிச்சவர், நல்ல திட்டங்கள் சொன்னாரு, வித்தியாசமான திட்டங்கள் சொன்னாரு, ஆனாலும் என்கிட்ட வந்து யாரும் ஓட்டு கேட்கல. அது ஒரு முக்கியமான காரணம். அப்ப என்ன, நம்முடைய கட்டமைப்புகள் குறைபாடு இருந்தது, அதையெல்லாம் சரி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப இங்க வந்திருக்கின்ற வாக்குச்சாவடி செயல் வீரர்கள் நீங்க எல்லாம், வாக்குச்சாவடி செயல் வீரர்கள், தளபதிகள், ஐயாவுடைய தளபதிகள் நீங்க எல்லாம், உங்களை நம்பிதான் இந்த தேர்தல் மட்டும் கிடையாது, வரும் காலம் நம்முடைய கட்சியுடைய எதிர்காலம் நீங்கள் தான். உங்களை நல்ல வழியிலே வழி நடத்த வேண்டும், அது என்னுடைய எண்ணம். அது தவறு, என் தம்பிகள் என் தங்கைகள் எந்த சின்ன தவறும் செய்யக்கூடாது. என்னுடைய கனவு, என்னுடைய லட்சியம் எல்லாம் நீங்கள் நல்லா இருக்க வேண்டும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்க படிக்கணும், வேலைக்கு போகணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், அப்புறம் நம்ம கட்சிக்கு வரணும். உங்களை எந்த வகையிலும் தவறாக வழி நடத்த மாட்டேன். ஏன்னா எனக்கு உங்களுடைய முன்னேற்றம் தான் முதன்மை. நீங்கள் முன்னேறினால் இந்த மாவட்டம், இந்த பகுதி முன்னேறும், தமிழ்நாடு முன்னேறும். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இத ஐயா அவர்கள் நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் கேட்டுட்டு இருக்கிறார். இப்ப கூட நான் சமீபத்தில் இப்போ சொன்னேன், ஊடக சந்திப்புல, மீடியா சந்திப்புல, மீடியா பிரஸ் மீட்டை சொல்லிட்டு வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஐயா அவர்கள் வன்னியர் சங்கத்தை தொடங்கிய அந்த மாநாட்டில் முதல் தீர்மானம் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா அவர்கள் தீர்மானம் போட்டார். நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு, இந்த நாற்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகியும் நடக்கலையே, நடக்கலையே. இந்த நாற்பத்தி நாலு ஆண்டுகளில் எத்தனை முதலமைச்சர் ஐயா போய் கேட்டார், கெஞ்சினார். எம்ஜிஆர் அவர்களை பார்த்து ஐயா எப்படியாவது கொண்டு வாங்க. அதன் பிறகு ஜானகி அம்மையார், அதன் பிறகு பி சி அலெக்சாண்டர் கவர்னரா இருந்தார், கவர்னர் ஆட்சி காலத்துல. அதன் பிறகு கலைஞர் அவர்களை சந்தித்தார். அதன் பிறகு ஜெயலலிதா அம்மையாரை சந்தித்தார். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்தார். இன்று ஸ்டாலின் அவர்களையும் சந்தித்தார் ஐயா அவர்கள். இன்னும் எவ்வளவு காலம் நீங்க ஐயாவை கெஞ்ச வைக்க போறீங்க?
நாற்பத்தி நாலு ஆண்டு காலமாக ஐயா அவர்கள் நமக்காக, உங்களுக்காக, தமிழ் சமுதாயத்துக்காக கெஞ்சி கொண்டிருக்கின்றார். நம்மிடம் அந்த ஆட்சி அதிகாரம் இருந்தால் போதும், எனக்கு தேவை ஒரு நிமிடம், ஒரே நிமிஷத்துல கையெழுத்து போட்டு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தரை பர்சன்ட் என்ன பதினஞ்சு பர்சன்ட் கையெழுத்து போடலாம். நம்ம அந்த அதிகாரம் இருக்கணும். இருக்கணுமா வேண்டாமா? நிச்சயமா இருக்கணும். பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், கெஞ்சிட்டு இருக்கோம். எதுக்கு? சமூக நீதிக்காக, தமிழ் சமுதாயத்திற்காக. இது இந்த ரெண்டு கட்சியும் கொண்டு வர போறது கிடையாது. அவங்களோட நோக்கம்லாம் அடுத்த தேர்தல், அடுத்த தேர்தல், அடுத்த தேர்தல், எப்படி ஜெயிக்கலாம், எப்படி ஜெயிக்கலாம், ஜெயிச்சுட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு போகணும். ஆனா நம்ம எல்லா திட்டங்களும் நம்ம தான் சொல்லிக் கொடுக்குறோம் அவங்களுக்கு. இன்னைக்கு ஐயாவுடைய அறிக்கைக்காக எல்லா கட்சியும் காத்துட்டு இருக்கிறாங்க. அறிக்கை வந்தவுடன், ஐயாவுடைய அறிக்கை வந்தவுடன் அதை பார்த்துடுறாங்க முதல்ல. ஓஹோ, இதுதான விஷயமா? ஏன்னா ஐயாவுடைய அறிக்கை, என்னுடைய அறிக்கை எல்லாம் புள்ளி விவரங்கள் தெளிவா விஞ்ஞான ரீதியிலே ஆய்வு நடத்தி தெளிவாக சொல்லியிருப்போம். அதை பார்த்து அவங்க பேசுவாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில நியூஸ் பேப்பர்ல என்ன வரும்? ஐயாவுடைய செய்தி ஒரு பிட்டு செய்தி, அவங்களுடைய செய்தி பெரிய செய்தி நடந்துட்டு இருக்குது. ஆனா இதையெல்லாம் மாற்றி அமைக்க இருக்கின்றோம். அதற்கு என் தம்பிகளும் என் தங்கைகளும் தயாராகுங்கள், தயாராகுங்கள். நமக்குன்னு காலம் வந்துடுச்சு, நமக்கு நேரம் வந்துடுச்சு. இனி நம்முடைய ஆளும் நம்முடைய ஆட்சி தான். யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. அதனால்தான் நான் கேட்கிறேன், நான் வாங்க. ஏன்னா இதெல்லாம் இந்த மண்ணெல்லாம் எப்படிப்பட்ட மண்? இதெல்லாம் கடலூர் மாவட்டம் மண்ணுனா சாதாரண மண் கிடையாது. இது பாட்டாளி மக்களுடைய கோட்டை, இது கோட்டை. அதை உறுதி செய்கின்ற வகை நீங்கள் பயன் நீங்கள் செயல்பட வேண்டும். எல்லாம் போங்க, கிராமத்துக்கு போங்க, நகரத்துக்கு போங்க, வார்டு வார்டா போங்க. இன்னும் ரெண்டு மாதத்தில் தேர்தல். வாக்குச்சாவடி முக செயல் வீரர்கள் நீங்கள் பூத் கமிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க. வீடு வீடா போங்க, போய் கேளுங்க. நிச்சயமா நடக்கும். நிச்சயமா இந்த முறை நிச்சயமா நமக்கு வாக்களிப்பார்கள். அடுத்த முறை அதை உறுதியாக வாக்களிப்பார்கள். மீண்டும் சொல்கின்றேன், இந்த நாடாளுமன்றம் நமக்கு முன்னோட்டம். இதெல்லாம் வெற்றி பெற்று செமிஃபைனல்ஸ் வெற்றி பெற்றால் ஃபைனல்ஸ். இவ்வளோ காலமாக காத்துட்டு இருக்கிறோம். இந்த திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டு காலம் செய்யாததை பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து ஆண்டு காலத்தில் செய்து முடிக்க முடியும். நம்மிடம் திட்டங்கள் இருக்கிறது, உறுதி இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது, தன்னம்பிக்கை இருக்கிறது, எல்லாம் நம்மகிட்ட இருக்கு. அதிகாரம் தவிர ஒரு முறை இருந்தா போதும். எனக்கு என்ன பதவி ஆசைலாம் கிடையாது. இந்த பதவியில் உட்காரணும் இது உட்காரணும்லாம் எனக்கு முப்பத்தஞ்சு வயசுல எல்லாம் பார்த்துட்டேன். நீங்க எல்லாம் டெல்லிக்கு அனுப்பி வச்சீங்க முப்பத்தஞ்சு வயசுல. இந்திய சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த பொறுப்பு நீங்க எல்லாம் கொடுத்தீங்க எனக்கு. இந்தியா தலைவர்கள் மட்டுமில்லை, உலக தலைவர்கள் எல்லாம் பார்த்துட்டேன் நான். எவ்வளவோ திட்டங்கள் நான் கொண்டு வந்திருக்கிறேன், இந்தியாவுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறேன். திட்டங்களுக்கும் நலத்திட்டங்களுக்கும் வித்தியாசம் தெரிய வேண்டும். ஆட்சியாளர்களுக்கு திட்டங்களுக்கும் நலத்திட்டங்களுக்கும் வித்தியாசம் தெரிய வேண்டும். நலத்திட்டம்னா என்ன? Welfare schemes. அதுல ஒரு பங்கு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், நான் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தேன், நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தேன், இதெல்லாம் நலத்திட்டம், வெல்ஃபேர். திட்டம்னா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகின்ற அதுதான் திட்டம். அமைச்சராக இருந்த நேரத்தில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அது திட்டம். கோடிக்கணக்கான உயிரை காப்பாற்றிய திட்டம். தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், உலகத்தில் மிகப்பெரிய பொது சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட இந்தியாவில் உள்ள ஐம்பது விழுக்காடு தாய் இறப்பு விகிதத்தை பத்து ஆண்டுகளில் குறைக்கப்பட்டது. நினைச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம கொண்டு வந்த திட்டத்தினால் பேறு காலத்தில் தாய்கள் இருக்கின்ற அந்த சூழலை தவிர்த்து கோடிக்கணக்கான தாய்களை காப்பாற்றிய திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இதுதான் திட்டம். இவங்க கொண்டு வர்றதெல்லாம் நலத்திட்டங்கள். ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அத்தனை நாள் அந்த ஆயிரம் ரூபாய் எங்க இருக்கு? டாஸ்மாக் கடையில் இருக்கு. இந்த ஆயிரம் ரூபாயில அவங்க வாழ்க்கை உயர்ந்துருமா? ஒண்ணும் கிடையாது. இதுதான் திராவிட கட்சிகளுக்கும் நமக்கு வித்தியாசம். இது போன்ற எவ்வளோ திட்டங்கள் கொண்டு வர தயார் நிலையில் இருக்கின்றோம். எவ்வளோ கொண்டு வரலாம். ஒவ்வொரு துறைக்கும் இவ்வளோ திட்டங்கள் இருக்கிறது. கல்வி புரட்சி செய்யலாம். சுகாதாரம் என்று சொன்னாலே பாட்டாளி மக்கள் கட்சி பேரு பாட்டாளி கட்சி, வேற யாரும் அதை பத்தி பேச கூட முடியாது. இன்னைக்கு விவசாயனாலே யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. விவசாய பட்ஜெட்டை போடுறோம். இப்ப இருபது இருபது முப்பதாம் தேதி போடுறோம் விவசாய பட்ஜெட்டை. நம்ம போடுறோம் முதல்ல, அப்புறம் தான் அரசு போட போகுது. அரசாங்கத்துக்கு கத்துக் கொடுத்ததே நம்ம தான். தனியா விவசாய பட்ஜெட்டை போடணும்னு கத்துக் கொடுத்ததே நம்ம தான். இன்னைக்கு அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க. அதான் நம்மளை பார்த்து எல்லாம் காப்பி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா நமக்கு அந்த அதிகாரம் கிடைச்சா நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு துறையிலையும் எவ்வளவு திட்டங்கள், எவ்வளவு சாதனைகள் நாம் செய்யலாம். அது செய்கின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. என் தம்பிகளே, என் தங்கைகளே, தயாராகுங்கள், புறப்படுங்கள். நம்முடைய காலம் இனி நம்முடைய காலம்.
அதற்கு கடுமையா நீங்கள் பணியாற்ற வேண்டும். கடுமையா நீங்கள் வேலை செய்யுங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. என் தம்பிகளும் என் தங்கைகளும் நிச்சயமா எந்த எதிர்பார்ப்பும் இருக்க போறது கிடையாது. மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. நம்ம என்ன சொல்றோமோ கண்ணை மூடிட்டு செய்கின்ற ஆற்றல் படைக்கின்ற என்னுடைய தம்பிகளும் என் தங்கைகளும் நான் நான் ரொம்ப கொடுத்து வச்சுருவேன். நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு கிடைச்ச என் தம்பிகள் என் தங்கைகள் வேற எந்த கட்சிக்கும் கிடையாது, எந்த தலைவர்களுக்கும் தமிழ்நாட்டில் கிடையாது. என்ன என் தம்பிகளுக்கு கொஞ்சம் வீரம் அதிகம், அதை அதை நான் கொஞ்சம் பக்குவப்படுத்தணும், அவ்வளவுதான். கொஞ்சம் பக்குவப்படுத்தணும் அப்பப்போ. அதனால சத்திரியனாகவும் இருக்கணும், சாணக்கியனாகவும் இருக்கணும். நான் சொன்ன செய்திகள்லாம் உள்வாங்கி அடுத்த ரெண்டு மாதம் மிக முக்கியமான மாதங்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடித்த பிறகு அடுத்த இரண்டு ஆண்டு காலம் அதைவிட முக்கியமான காலங்கள். உங்களுக்கு செயல் திட்டம்னா நாம் கொடுக்க போகிறோம். இனி நம்ம ஐயா அங்கே போய் முதலமைச்சரை பார்த்து, ஐயா இது தமிழ்நாட்டு கொடுங்க, இது திட்டத்தை கொடுங்க, இதை கொடுங்கன்னா அது சொல்லுகின்ற நிலை மாற வேண்டும். நாம் கையெழுத்து போடுகின்ற நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும், கொண்டு வர வேண்டும் என உங்களிடம் பணிவோடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தம்பி கார்த்தி அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய, குறிப்பாக ஒன்றிய நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர் இன்னும் கொஞ்சம் ஒருங்கிணைப்போடு செயல்படணும். ஒன்றிய பேரூர் நகர நிர்வாகிகள் இன்னும் கொஞ்சம் செயல்படணும், ஒருங்கிணைப்போடு செயல்பட வேண்டும். ஏன்னா இதெல்லாம் நம்முடைய கட்சியினுடைய கோட்டை. அதை மனதில் வைத்து உறுதியோடு நம்பிக்கையோடு நாம் முன்னேற வேண்டும் என உங்களை பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் இப்போ பேசி முடித்த பிறகு நான் இங்கே மேடையில் பின்னாடி நின்றுட்டு இருக்க போகிறேன். நீங்கள் அமைதியாக வந்து உங்கள் ஃபோன்லேயே என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
இங்க பாரு, எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் இங்கதான் நிக்க போறேன். அதனால அதனால யாரும் அடிச்சுக்க வேண்டாம், தள்ள வேண்டாம், ஒண்ணும் பண்ண வேண்டாம், அமைதியா இருங்க. முதல்ல பெண்கள் வரணும். முதல்ல பெண்கள் வந்து என் கூட போட்டோ எடுத்துக்கலாம். உங்க போன்ல எடுத்து தயார் நிலையில எடுத்துக்க. அதன் பிறகு என்னுடைய தம்பிகள் அண்ணன்மார்கள்லாம் வரட்டும். அதை விட முக்கியம் என்னன்னா, நீங்க கூட்டம் முடிச்சு நீங்க வீட்டுக்கு போறப்போ அமைதியா பத்திரமா நீங்க போகணும். இதுதான் எனக்கு ரொம்ப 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 முக்கியமானது. என்ன, பைக்ல வேகமா போகாதீங்க, சத்தம் போட்டுன்னு போகாதீங்க. நீங்க வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் எனக்கு நிம்மதி இருக்காது. அதனால நிம்மதியா பத்திரமா நீங்க போக வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு.